ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா திருநெல்வேலியிலிருந்து செவல் வழியாக சேர்மாதீவி போடிய பாதையில் பிஎஸ்என் காலேஜ் பிராஞ்சேரி அதாவது செவல் போகாண்டாம் பிராஞ்சேரி பக்கம் உங்களுக்கு வந்து பிஎஸ்என் காலேஜ் இருக்குது அந்த காலேஜுடைய பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க நாலட்சு பார்க்கும்போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வளம் மூன்றரை ஏக்கர் பஸ் ரோட்டில் ஊரோடி சேர்ந்து இருக்குங்க ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்ச ரூபா ஒரு சென்டோட வில பதினேழு ஆயிரும் ஆக்சுவலாக இதெல்லாம் இது வந்து இந்த பிளாட் வீட்டு மனைகள் போகிறதுக்குள்ள இடங்கள் பக்கத்திலே ஒரு விவசாயம் வேணுன்னாலும் பண்ணிடலாம் பாருங்கள் இந்த சைடில் ஒரு மண் ரோடு போகுது பார்த்தீங்களா அந்த லாஸ்ட் எண்டில் ஒரு பணம் நிற்கிது பாருங்கள் அதுக்கு பின்னால் அப்படியே பாருங்கள் வந்து வலது பக்கமாக கம்ப்ளீட் அது ஒரு குளத்தோட கரையாக்கும் குளத்தோட கரை எப்போவும் தண்ணி உங்களுக்கு வந்து அந்த குளத்தில் இருந்துகிட்டே இருக்கும் அதனால அந்த நிலத்தில் நீரோட்டம் நல்லாயிருக்கும் பக்கத்தில் அந்த குளம் இருக்கிறதுனால நஞ்சை பயிரிட்டுருக்காங்க நஞ்சை பயிரிட்றக்கூடிய இடம் அப்போது வந்து நஞ்சை பயிரிட்டால் உங்களுக்கு வந்து தண்ணி குளத்தில் எப்பவும் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம் நல்ல மண்ணு பாருங்கள் ஊரோடி சேர்ந்து இப்போ ஆக்சுவலாக இது வந்து என்ன செய்வாங்கன்னா வீட்டு மனை போடக்கூடிய மனைகள் ஆனால் வீட்டு மனைகள் போட்டால் இந்த மாதிரி கிராமங்களில் அந்த அளவுக்கு வந்து சைல்ஸ் இருக்காது பத்து இருபது பிளாட்டு போகும் அதுக்கு பிறகு பிளாட்டு போகாது ஸோ கொஞ்சமாக போட்டால் கண்டிப்பாக போகிறோம் ஏன்னா இந்த இந்த இடத்துல பிளாட்டு வாங்குகிறவங்க இந்த ஊரில் உள்ளவங்க மட்டும்தான் வாங்க முடியும் வெளியூர்லேருந்து வாங்க மாட்டாங்க ஸோ இந்த இட இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனை போடக்கூடிய அளவுக்கு உள்ள தகுதி உள்ள ஒரு மனை ரெண்டு பக்கம் பாதை இருக்குது ஒரே ஒரு கையெழுத்து தான் ஒரு சைடு இந்த மண் பாதை இருக்கு பாருங்க பின்னால் அந்த மரம் வரைக்கும் பனை மரம் வரைக்கும் சுமாராக ஒரு அறுநூறு அறநூற்றம்பது அடி வரும் மெயினில் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு இருநூறு அடி வரும் பின்னால் உள்ள குளத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு காணிக்கேன் பின்னால் போய் பேக்கில் போய் வந்து குளத்தை காணிக்கலாமா இருந்து நான் கொஞ்சம் மூவ் ஆகி ஃப்ரண்ட்டில் போய் அந்த குளத்தை காணித்தேன் நம்ம அந்த குளத்து கரையில் எடுத்தால் வீடியோ நான் எடுத்தோம்னா இந்த இந்த லேண்ட் வந்து எனக்கு நேரே முன்பகுதியில் தான் இருக்கும் அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள் அந்த பந்த பக்கம் போய் நின்று நான் வீடியோ எடுத்தால் ஒரு சைடு குளம் ஒரு சைடு நம்ம லேண்ட் இருக்கேன் பாருங்கள் ஒரு ஓடி சேர்ந்து எல்லா கோயில்கள் எல்லாமே இருக்குது இந்த ஊர் ஊருக்கு அடுத்தது ஒரு வயல் இருக்கு அதுக்கு அடுத்த வயல் இது ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடமும் கொஞ்சமாக உங்கள் தேவைக்கு வந்து வீட்டு மணியாக போட்டு விட்டால் கூட உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு இருபது பிளாட்டு போன வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் உங்களுக்கு கையில் வந்துடும் மீதியான இடம் உங்கள் கையில் இருக்கும் நல்ல ஒரு வீட்டு மனை விவசாய மனை இடம் பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறேன் விலையை வந்து நம்ம பேசிக்கலாம் ஆனாலும் மெயினில் இருக்கிறனால வந்து ரொம்ப குறைக்க மாட்டாங்க அதனாலும் கண்டிப்பாக அவங்க நம்ம சொன்ன கேட்ட விலை நம்ம கொடுக்க முடியாது நம்ம கண்டிப்பாக விலையை வந்து குறைச்சி வந்து நம்ம கேட்கலாம் ஓகே Thank you.